அதோட கவர் அதுவே வாங்கிட்டு போகுது பாரு. ஏ அப்பா சூப்பரா சூப்பர் மாடு வெற்றி. அடா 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 டே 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 மாடு வெற்றி.
அவங்க எல்லாத்தையும் வெளியே அனுப்புங்க. போலீஸ் மட்டும் தான் உள்ள பண்ணுங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட பிரதிநிதி முத்தையா மாடு, சேலம் மாவட்டத்து மாடு. மாடு வெற்றி, மாடு வெற்றி.
ஒரு போனி.
உதயகுமார் டே அப்பா இந்த மாடு தானா? போயே போச்சு, போயே போச்சு. வீரன் என்னடா கண்ணு குட்டிலாம். டேய் டேய் இந்தா தம்பி விடுடா. டேய் டேய் இந்தா தம்பி. வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு போனி, ஒரு அரிசி பைய. வெள்ளி பரிசு மாட்டுக்கு.
அருமை மாடு.
திமுக போனி.
மாட்டின் பெயர் வேட்டையன்.
இந்த மாட்டுக்கு ஒரு போனி பரிசு.
வேட்டையன். டேய், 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 டேய். மாடு வெற்றி பெற்றது. மண்ணின் மைந்தன் அண்ணன் அசோக்குமார் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். டேய், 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 வா. High, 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 high. சிங்கமாரியா யூனியன் யூனியன். ஆஹா ஆஹா மாடு வெற்றி. குட்டை கருப்பு கொட்டை வெற்றி. ஏய் ஓட்டு விடு. ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி, பொறுமையா புடி, பொறுமையா புடி, பொறுமையா புடி, பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ. மாட்டின் பேர் ஆதிரா. SRT Ravi மாடு ஆதிரா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி, மாடு வெற்றி பெற்றது. தம்பி வீரர் தம்பி பாசா வீட்டுக்கு வந்த மாடு சிவகங்கை சீமை மாடியா. அடே அப்பா, சிவகங்கைனா சிவகங்கை தான் வெற்றி. தம்பி மாடு மாடு திருமணம். இப்ப புடி புடா புடா. சூப்பரா பிரவீனா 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 ஜெயிச்சிச்சு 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 ஜெயிச்சிச்சு. மாவட்டம் கொண்டையம்பட்டி.
ஒரு அரிசி பைய.
போடுங்க.
பார்க்கவன் பிரதேஷ் மாடு.
நாமக்கல் கிழக்கு மாவட்ட திமுக கழக செயலாளர் அண்ணன் கேரன் அரிசி பைய.
பார்க்கவன் பிரதேஷ் மாடு. இப்படி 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 சக்கரவர்த்தி மாடு உள்ள கட்டாத. ஆஹா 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 உன்னை தூக்கிட்டு போகுதுடா மாடு. ஒரு சுத்து ஒண்ணு வந்துட்ட. ஆஹா ஆஹா வீரர் வெற்றி பெற்றார்.
வெள்ள கலர் போடுங்க பேரிகேட்ல.
வீரர் வெற்றி மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் முஞ்சனி மாடு வெற்றி.
இந்த மாட்டுக்கு திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் கேரன் ராஜசுந்தரம் போனி ஒரு அரிசி பைய.
மாடு வெற்றி.
போனி ஒரு அரிசி பைய.
ஏடிசி சார் சண்முகம் சார்பா வந்த மாடு.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாடு அழகன்.
திமுக ஒன்றிய கழக செயலாளர் திரு அசோக்குமார் வழங்கும் ஒரு கோழி.
ஏ கண்ணே, கொஞ்சம் எல்லாம் வெளியே தலைவர் திலகமாடு அழகர் அழகர் சாமி குதிரை மாடு, அழகர் மாடு. சேந்தமங்கலம் மிரட்டல் பாய் சார்பாக முரளி கொண்டியம்பள்ளி தங்கதுரை ராய் கிழக்கு மாவட்ட மாநில துணை அமைப்பாளர் அவர்கள் மாடு.
திமுக ஒன்றிய கழக செயலாளர் திரு அசோக்குமார் வழங்கும் ஒரு கோழி.
சூப்பர் சூப்பர் சூப்பர், விட்டாத.